தமிழ்நாடு தொழில்நுட்ப களப்பணியாளர் சங்கத்தின் சார்பாக பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை பணிபுரிகின்ற தினக்கூலி பணியாளர்களை 10 ஆண்டு பணி முடித்தாலே அவர்களை நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்து இன்று நாங்கள் காத்திருப்பு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த காத்திருப்பு போராட்டத்தின் வாயிலாக முதல் கோரிக்கையாக 2019இல் போட்ட அரசாணை 233 ரத்து செய்யப்பட வேண்டும். இரு துறைகளிலும் 10 ஆண்டு பணிமுடித்தவர்களை 1976 முதல் நிரந்தரம் செய்யப்பட்டு வந்திருக்கிறது. அதற்கு பிறகு வந்த முதலமைச்சருக்கு கூட அந்த அரசாணை மாற்றவில்லை. ஆனால் 2019இல் மாற்றிவிட்டார்கள். அந்த மாற்றியது கூட ஸ்வீப்பர் வித் ஸ்கேவெஞ்சர் என்ற பெயரால் போட்டு விட்டார்கள் அந்த பதவியை. அதை ரத்து செய்ய வேண்டும் உடனடியாக. ஏற்கனவே இதில் 3407 பேர் என்ற ஒரு பட்டியலை தயார் செய்தார்கள். அது பட்டியல் தயார் செய்யும் போது அதில் விடுபட்டவர்களும் இருக்கிறார்கள். ஆகவே அனைவரையும் நாங்கள் பொது கோரிக்கையாக 10 பொதுப்பணித்துறை நீர்வளத்துறையில் 10 ஆண்டு பணிமுடித்தவர்களை உடனடியாக நிரந்தரம் செய்யப்பட வேண்டும். 10 ஆண்டு பணிமுடித்த நாளிலிருந்து நிரந்தரம் செய்யப்பட வேண்டும். அதற்குண்டான பண பயன் பணி பயன் வழங்கப்பட வேண்டும். ஆகவே ஏற்கனவே இறந்தவர்கள் குடும்பத்தை வாரிசுக்கு வேலை வழங்கப்பட வேண்டும். ஓய்வு பெற்றவர்கள் குடும்பத்திற்கு பணிக்கொடை தொகை வழங்கப்பட வேண்டும் என்று இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போராட்டம் ஏன் இவ்வளவு சீக்கிரத்தில் வைத்திருக்கிறோம் என்றால், நம்முடைய தமிழக பட்ஜெட் கூட்டம் இந்த வாரத்தில் முடிவடைய இருக்கிறது என்பதால் இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரிலே, அதாவது பொதுப்பணித்துறை மானிய கோரிக்கைகள் எதிர்பார்த்தோம், வரவில்லை. நீர்வளத்துறை மானிய கோரிக்கைகள் எதிர்பார்த்தோம், வரவில்லை. ஆகவே இந்த பட்ஜெட் கூட்டம் முடிவதற்குள் தமிழக முதலமைச்சர் அவர்கள் அவருடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு 110 விதியின் கீழே 110 விதியின் கீழே அதாவது அரசாணை வழங்குவார் என்று எதிர்பார்த்து இந்த காத்திருப்பு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒருவேளை இந்த உத்தரவு அரசாணை வழங்கப்படவில்லை என்றால் எங்களுடைய போராட்டம் ஏற்கனவே தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம், இனிமேலும் தொடர்ந்து நடத்துவோம். அடுத்த கட்ட போராட்டமாக சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்னால் உண்ணாவிரதம் இருப்போம். அடுத்தது ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் ஒரு நாள் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடக்கும். ஒரு நாள் முழுவதும் இந்த தொழிலாளர்களுடைய கொந்தளிப்பை பத்திரிகை நிருபர்கள் பார்த்திருப்பாங்க. ஆனால் தொடர்ச்சியான இயக்கம் கூட நடத்துவதற்கு நாங்கள் தயாராகிடுவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தமிழ்நாடு தொழில்நுட்ப களப்பணியாளர் சங்கம் மாநில தலைவர் ராமகிருஷ்ணன்.